தான் அது கொஞ்சம் எனக்கு அதாவது புரிதல் அப்படின்ற போது பகவான் ரமணர் சொல்றாரு, உண்மையை உணர்ந்ததுக்கு அப்புறம் தன்னை அல்லாத அந்நியம் ஒன்றும் அறியார் அப்படின்ற அளவுக்கு அவங்க சொல்லும் போது இந்த உணர்வு மயமாவே இருக்கும்போது பாகுபாடு, பிரிவினை, வேதம், அகம், புறம் அப்படின்றது எல்லாமே தேக சம்பந்தப்பட்ட விஷயமா தான் இருக்கு அப்படின்னு வந்ததுக்கு அப்புறம் நாம இதை வந்து இந்த துவைதத்துல வந்து அகம் முகமா அகம் புறம் பிரிச்சு அதுல இதை சரி பண்ண இதை சரி பண்ணாம இருக்கிறது அப்படின்ற விவாதங்கள்லாம் நீங்க சொல்லும் போது இல்ல அதுதானா, இல்ல அதுக்கப்புறமும் அந்த ஒரு லெவல்ல இருக்கிறவங்களுக்காக சொல்றீங்களா அப்படின்னு தான் கேட்கிறேன்.
ம் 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 ம். இல்லை, அதாவது இப்போ நமக்கு வந்து மைண்டுடைய ஃபங்க்ஷன் தான் நமக்கு தெரியும்.
சரிங்க
இப்போ ஆன்மாவனுடைய ஃபங்க்ஷனுங்கிறது ஆன்மா தான். நம்முடைய கான்சியஸ்னஸ் வேறு, ஆன்மா வேறு கிடையாது.
சரிங்க
அந்த அந்த ஆன்மா தான் எல்லாமாவும். ஆனால் ஆன்மா வந்து அதுக்கு தனி ஃபங்க்ஷனே கிடையாது. ஆன்மாவுக்குன்னு சொல்லி தனி ஃபங்க்ஷனே கிடையாது.
சரிங்க.
ஆன்மா வந்து மைண்டு மூலமாக ஃபங்க்ஷன் ஆகுது, பாடி மூலமாக ஃபங்க்ஷன் ஆகுது. இப்போ நமக்கு தெரிஞ்சது வெளியே தெரிகிறது வந்து ஃபங்க்ஷன் மட்டும்தான் வெளியே தெரியும்.
சரி
ஃபங்க்ஷனுக்கு காரணமானது வெளியே தெரியாது.
சரி.
இப்போ நம்ம மைண்டு மூலமாக ஆன்மாவை நம்ம தெரிஞ்சுக்கிட முடியுமான்னு சொல்லி சொன்னால், மைண்டு வந்து மைண்டை மட்டும் தான் தெரிஞ்சுக்கிடுமே வெளியே அது ஆன்மாவெல்லாம் அது தெரிஞ்சுக்கிடாது அது.
ம் சரி.
அதனால் இப்போ நமக்கு தெரிஞ்சது எல்லாமே வந்து மைண்டோடைய ஃபங்க்ஷன் மட்டும்தான் நமக்கு தெரியும். அப்போ மைண்டோடைய ஃபங்க்ஷனில் என்னன்னு சொல்லி சொன்னால், நம்முடைய எமோஷன்ஸ் ஒரு பகுதியாக இருக்குது, நம்முடைய இன்டலெக்ட் ஒரு பகுதியாக இருக்குது.
சரி சரி சரி.
நம்ம இன்டலெக்டை வச்சு எல்லா காரியங்களையும் நம்ம பண்ணுறோம்.
சரி.
அந்த எமோஷன்ஸ் வந்து அது தனியாக அது வந்து நேச்சுரலாக செயல்படுது. எமோஷன்ஸ் வந்து நம்ம கையில் இல்லைங்கிற அளவில் செயல்படுது.
ம் சரி
அதனால் இப்போ நமக்கு என்ன தெரிஞ்சுக்க வேண்டியிருக்குன்னு சொல்லி சொன்னால், நம்ம மைண்டை பற்றி தெரிஞ்சிட்டாலே போதுங்கிறது தான். ஏன்னா மைண்டு தான் வந்து ப்ராப்ளத்தையும் கொண்டு வருது, சால்வேஷனையும் மைண்டு தான் கொண்டு வருது.
சரி சரி சரி
ஆன்மாங்கிற ஒரு ஆஸ்பெக்ட்னு சொல்லி சொன்னால் ஆன்மாங்கிறது தான் எல்லாத்துக்கும் ஆதாரமாக இருக்குது.
சரி
ஆனால் அதை பேசுறதுக்கு மைண்டுக்கு ரைட்டே கிடையாது பார்த்தீங்களா. மைண்டு வந்து வெளிப்பட்ட ஒன்று தானே. ஒரு
சரி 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 சரி.
இப்போ மைண்டுக்கு வந்து ஆன்மாவை பற்றி பேச முடியுமா?
இல்லை இல்லை.
ஏன்னா இது வந்து இதோடைய லெவலே வேற, மைண்டுடைய லெவலே வேற.
சரிங்க சரிங்க.
ஆன்மாங்கிறது வந்து தன்னை இருக்கிறத காட்டிக்கிடவும் செய்யாது. அது அது தன்னை இருக்கிறத காட்டிக்கிடுறதே இல்லை.
சரி
அதுதான் எல்லாமாவும்.
சரி சரி
அது வந்து தன்னை காட்டிக்கிடுதுன்னா எப்படி காட்டினா மைண்ட் மூலமாக காட்டிக்கிடுது, உடல் மூலமாக காட்டிக்கிடுது. அப்படி உணர்வாக வந்து இப்போ வந்து வேற வெளிப்படக்கூடிய உணர்வு வந்து உண்மையிலே எல்லா உணர்வுமே வந்து ஆன்மாவுடைய உணர்வு தான்.
சரி.
எல்லா அனுபவமே ஆன்மாவுடைய அனுபவம் தான்.
கண்டிப்பா. சரி சரி.
சரி, இப்போ நம்ம எல்லா அனுபவமே ஆன்மாவுடைய அனுபவம்னு எடுத்துக்கிட்டோம்னு சொன்னால், அப்படி எடுத்துக்கிடுறதும் கூட மனசு தான். ஆனால் அப்படி எடுத்துக்கிடுறதுனால என்ன ஆயிருச்சுன்னா ஒரு மனசுக்கு ஒரு சாந்தி கிடைச்சிருது.
நிச்சயமா.
எல்லா அனுபவமே ஆன்மாவுடைய அனுபவம் தான் சொல்லி எடுக்கும் பொழுது, ஏன்னா உண்மையிலே அது உண்மையும் கிடையாது, பொய்யும் கிடையாது அது.
சரி
ஏன்னா அனுபவம் வந்து ஆன்மா இல்லைன்னு சொன்னால் எந்த அனுபவமே கிடையாது.
சரி
ஆனால் எல்லா அனுபவமே ஆன்மாவுடைய அனுபவம் தானே எடுத்துக்கிட்டோம்னு சொன்னால் அது அப்படி ஒரு முடிவு எடுக்கிறது வந்து மனசு தான் எடுக்குது.
சரி. ஆமாம்.
ஆனால் அப்படி எடுக்கிறதுனால அந்த மனசுக்கு ஒரு சாந்தி கிடைக்குது, அவ்வளோதான்.
சரி.
அதனால அந்த மாதிரி ஒரு கான்செப்டையும் எடுத்துக்கிட்டாங்க. எல்லாமே ஆன்மா தான் செயல்படுது, ஆன்மா தவிர ஒண்ணுமே இல்லைன்னுட்டு சொல்லி எடுத்துட்டோம்னு சொல்லி சொன்னா அது என்னன்னு சொன்னா ஒரு மனசாந்தியை கொடுத்துரு. அது ஒரு பாதை. அது அந்த பாதையில நிறைய பேர் அப்படின்னு பேசுறாங்க. அந்த மாதிரி பேசுனாலும் தப்பு கிடையாது அது. அதனால அதுவுமே கரெக்ட் தான், அதுல தப்பு கிடையாது.
இது பகவான் பொதுவா நீங்க எல்லாம் படிச்சு தெரிஞ்சதுனால மனம் என ஒன்றில்லை உந்தி பெற அப்படின்னு பகவான் பொதுவா என்ன சொல்றாங்க, மனமே இல்லை அப்படின்ற ஒரு வாக்கியத்தை கொண்டு வந்துறாங்க. அது எப்படி அப்படின்னா, நான் புரிஞ்ச வரைக்கும் என்னுடைய கருத்தை நான் சொல்றேன். அதுல சதா காலமும் கவனமாக இல்ல விசாரத்துல இருக்கும்போது மனம் என ஒன்றில்லை, மனம் இல்லை. எப்ப கவனம் வந்து தன் இருப்புணர்வு மேல தன் மீது கவனம் இல்லாத பட்சத்துல மனம்னு ஒண்ணு தோற்றமாகுது, அதை உதிக்குது அப்படின்னு நம்ம சொல்றோம், இல்ல ஒரு எழுச்சி அப்படின்னு சொல்றோம். இந்த மனம் வந்தாதான் இந்த தேக அபிமானம் வருது. இந்த தேக அபிமானம் வந்ததுக்கு அப்புறம் தான் உடல் உலகத்தை நம்ம பாக்குறோம். அதுக்கப்புறம் தான் இந்த இன்ப துன்பங்கள் எல்லாத்துக்குமே காரணமே இந்த மனம் வந்ததுக்கு அப்புறம் தான். சோ நாம இப்ப என்ன பண்றோம், இந்த இன்ப துன்பங்கள்ல இருந்து விடுபடணும்னா அந்த உலகத்துல இருந்து தொடர்பு நீங்கணும். உலக தொடர்பு நீங்கணும்னா இந்த தேக அபிமானம் நீங்கணும். அபிமானம் நீங்கணும்னா மனம் அழியணும். மனம் அழியணும்னா என்ன செய்யணும், சதா காலமும் உணர்வு கவனத்துல இருக்கும்போது விசாரத்துல இருக்கும்போது மனம் இல்லாம போயிருது. இதுதான் பகவான் சொல்ற ரொம்ப எளிமையான விஷயமா இருக்கு. ஆக மனம் இல்லாத தூக்கத்திலேயே நாம இருக்கிறோம். மனம் வந்ததுக்கு அப்புறம் தான் தேக அபிமானம் வருது. இந்த தோன்றி மறைவதான இந்த உடல், இந்த உடலுக்கு ஏன் இவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறீங்க? சரி, சப்போஸ் அப்படியே இந்த தேகம் நான் அபிமானம் இருந்தால் கூட அவரவர் பிராரத்த பிரகாரம் அதற்கானவன் ஆங்காங்கிருந்தா எல்லாமே பிராரத்த பிரகாரம் தானே எல்லாம் நடந்துட்டு இருக்கு. அதுல கொஞ்சம் கூட நம்முடைய முயற்சியில எதுவுமே அங்க இல்லாத போது நாம ஏன் அதுக்காக முயற்சி எடுக்கணும்? அப்படியே வந்து இந்த பிராரத்த பிரகாரம் இந்த உடலுக்கும் மனதுக்கும் எந்த இன்ப துன்பங்கள் வந்தாலும் அதுக்கு அதிஷ்டானமா இருக்கக்கூடிய அந்த இருப்பாகிய அந்த ஒரிஜினல் அந்த சத்தியம் வஸ்து இருக்கு பாருங்க, அது பாதிக்கப்படாம மாறாமல் மறையாமல் தானே இருந்துட்டு இருக்கு. அதுதான் நான் உணர்ந்தா போதுமே அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ரொம்ப தெளிமையா சொன்ன மாதிரி நான் புரியும்.
இல்ல இப்படி சொல்றதெல்லாம் எது சொல்லுது, நம்ம மனசு தானே சொல்லுது.
ஆமா, மனசுதான் சொல்லுது.
அந்த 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 உள்ள அந்த இதுல வந்து நம்ம ஆதாரத்துல வந்து நம்ம ஒடுங்கி இருக்கணும்னு சொல்றது மனசு தானே சொல்லுது.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆதாரத்துல ஒடுங்கி இருக்கிற முயற்சி பண்றது மனசுதான் முயற்சி பண்ணுது. ஆனா உண்மையிலே வந்து இந்த ஆதாரம் வந்து விசிபிளாவே கிடையாது. நாம் நினைக்கிறோம் ஆதாரம் வந்து விசிபிளா இருக்குங்கிற மாதிரி நினைக்கிறோம். ஆதாரம் வந்து விசிபிளா இருந்தா தானே நீங்க ஒடுங்க முடியும். இப்ப நீங்க ஒரு பாயிண்ட் இருந்தா தானே அந்த பாயிண்ட் மேல நீங்க ஃபோக்கஸ் பண்ண முடியும். அந்த அது பாயிண்ட் வந்து தன்னை காட்டிக்கிடாமலே எல்லாம் இருக்குது. அந்த உண்மையான ஆன்மா வந்து தன்னை காட்டிக்கிறதே இல்லை.
சரி,
பிறகு அதை நம்ம எப்படி அதுல நம்ம ஒடுங்கி இருக்கிறது? ஒடுங்க முடியாதுல்ல. ஒடுங்கணும்னு சொல்றது எல்லாமே நம்ம மனசு.
இந்த ஒடுங்குதல் அப்படின்றத விட அது அது ஒடுங்குதல் அப்படின்னா கவனமாக இருக்கும்போது அந்த விரிவு அந்த எழுச்சி இல்லாம இருந்துருது.
இல்ல இல்ல கவனமா இருக்கிறதுன்னு சொல்றது, கவனமா இருக்கிறதுன்னு சொல்லி சொன்னா இந்த கவனமா இருக்கிற வேலையை பண்றதும் மனசுதானே பண்ணுது.
இந்த கவனமாக இருக்கிறது எது? அந்த ஆன்மாவா கவனமாக இருக்குது?
இல்ல, அந்த தானா இருத்த அதாவது இந்த கவனமா இருப்பதுன்றது இருப்புணர்வே சொரூபமே அந்த அறிவு தான்.
ம்.
அறிவு அந்த இருப்பே அறிவு தான். ஸோ
இல்லை, அதாவது அந்த இருப்புணர்வு வந்து அறிவுபூர்வமாக இருந்தாலும் அது தனக்கு வந்து அது அறிய வேண்டிய தேவையே கிடையாதுல்ல.
சொல்லுங்க.
இப்போ அது எதை அது தேவை, அது தேவையே இல்லாதனால அது இருப்புணர்வாக கூட கிடையாது.
இது தேவையில்லை, தேவையில்லை. அந்த இருப்பே அறிவு.
அது வந்து ஒரு அறிவுணர்வாக கூட கிடையாது. அது எதையுமே அறிய வேண்டிய அவசியமே இல்லாத நிலையில இருக்குது. இப்போ நம்ம வந்து இப்போ நம்ம நாக்கு இருக்கு, நாக்கில் வந்து எதையாவது ஒரு உணவு போட்டோம்னு சொன்னால் அது சுவைக்க வேண்டிய ஒரு தன்மையில் இருக்குது.
உண்மைதான், உண்மைதான், உண்மைதான். சரிங்க. ஆமாங்க.
அது அது நான் எந்த உணர்வும் எந்த சுவையுமே நம்ம உள்ள போடலைன்னு சொன்னால் அந்த நாக்குக்கு அறியக்கூடிய தன்மை இருக்குது. ஆனால் எதையுமே அறியாமல் தானே இருக்குது அந்த நேரத்தில். அது தன்னுணர்வோடு இருக்குன்னு சொல்லி சொல்லலாம்.
ஆமா, ஆமா.
ஆனால் அது தன்னுணர்வுங்கிறது வெளிப்படையாக ஒன்றுமே இல்லை பார்த்தீங்களா.
ம்
அதில் தன்னுணர்வுன்னு சொல்கிற மாதிரி அது எதையுமே அறிகிற தன்மையோடு இல்லை.
ம்.
அது எங்கேயாவது வந்துன்னா பிரதிபலித்து காட்டும், அவ்வளோதான். வரலன்னு சொன்னால் அது இருக்கிறது தெரியாமல் இருக்கும். அப்போ அதில் வந்து நம்ம அதில் ஃபோக்கஸ் பண்ணுறதுங்கிறது எல்லாமே அது இருக்கிறது தன்னுணர்வோடு இருக்கிறது என்னங்கிறதெல்லாம் அது ஒரு மனதினுடைய லாங்குவேஜ் தானே ஒழிய அது ஆன்மாவினுடைய லாங்குவேஜே கிடையாது அது.
சரி. ம் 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 ம்
ஆனால் அது எல்லாமே வந்து ஒரு ஆத்ம சாதகர்களுக்கு எல்லாமே பயன்படும். அது வந்து ஏன்னா அது வந்து நிறைய நோக்கம் என்னன்னு சொல்லி சொன்னால் ஏதோ ஒரு வகையில் நம்ம வந்து நம்ம அந்த ஒரு கான்சியஸ்னஸ்ங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிடணும், அவ்வளோதான்.
ம். ஆ ஆ.
கான்சியஸ்னஸ்ங்கிறது புரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னால் இப்போ இது வந்து ஒரு சினிமா ஃபில்முன்னு சொல்லி வந்து படம் வந்துன்னு சொன்னாலுமே அந்த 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 லைட் இல்லாமல் படமே கிடையாது பார்த்தீங்களா.
ம், சொல்லுங்க.
எந்த இமேஜ் வந்தாலும் அந்த லைட்டினுடைய ஒரு வெளிப்பாடு தான்.
ஆமா ஆமா ஆமா
அதே மாதிரி வந்து ஆன்மாவினுடைய வெளிப்பாடு தான் மனசுங்கிறதுமே ஆன்மாவினுடைய வெளிப்பாடு தான்.
ஆமா ஆமா.
அப்போ உண்மையில என்னன்னு சொன்னால் நமக்கு எல்லாமே வந்து அந்த அந்த கான்சியஸ்னஸ் தான் அந்த உணர்வாக வெளிப்படுது, மனசாக வெளிப்படுறது, அதில் அனுபவமாக வெளிப்படுறது எல்லாமே அந்த பேசிக்கலாக இருக்கக்கூடிய அந்த உணர்வு தாங்கிற ஒரு அதை தெரிஞ்சுக்கிடுறது தான் அந்த இதை தெரிஞ்சுக்கிடுறது.
சரிதான், சரிதான். ம். ஆமா,
இப்போ நம்ம சாஸ்திரங்கள் அப்படி தான் சொல்லுது.
நிச்சயமா, நிச்சயம். சரி, சரிதான், சரிதான். கரெக்டாக சொன்னீங்க. அது எப்படி எதுவுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி.
நம்முடைய பேஸ் அதுன்ட்டு எதுவுமே இல்லைன்னா அதுதான் இருக்குது. ஆனால் என்னன்னு சொல்லி சொன்னால் நாம் வந்து அதை அதுவாக புரிஞ்சுக்கிடாதபடி நாம் ஒரு நிழலாக புரிஞ்சுக்கிடுறோம்.
ஆமா. ம்
இப்போ சினிமா வந்து உண்மையிலே வந்து வெளிச்சம்தான் சினிமா.
ம் ம்.
ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம்னு சொன்னால் அதை வந்து ஒரு இமேஜாக கதாநாயகன் கதாநாயகின்னு சொல்லி நம்ம ஒரு இமேஜாக புரிஞ்சுக்கிடுறோம். அது இமேஜாக புரிஞ்சுக்கிடுறதுனால உலகம் இருக்குது, பிரபஞ்சம் இருக்குது, எல்லாமே இருக்குது.
சரிதான், சரிதான் சார். கண்டிப்பா, கண்டிப்பா.
அப்போ பிரச்சனை எங்கே இருக்குன்னு சொன்னால் அந்த இமேஜில் தான் இருக்குது. இப்போ அதனால இப்போ அந்த அந்த வெளிச்சத்தை பொறுத்தளவில் அதுக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது, அதுக்கு எந்த பாகுபாடுமே கிடையாது.
இல்லை இல்லை இல்லை.
ஆனால் இப்போ நமக்கு எங்கே பிரச்சனை இருக்குன்னு சொன்னால் மனசில் தான் பிரச்சனை இருக்குது. அப்போ மனசு வந்து என்ன புரிஞ்சுக்கிட்டேன்னு சொன்னால், அதாவது எப்படின்னு சொன்னால் நான் வந்து ஆன்மான்னு புரிஞ்சுக்கிடுறதுங்கிறது ஒன்று.
நிச்சயமா, நிச்சயமா.
அதே நேரத்தில் தனக்கு ஆன்மாவினுடைய இயல்பு என்னன்னு சொல்லி சொன்னால் அது ஒரு கண்ணாடி மாதிரி தானே, இருக்கிறத காட்டும், அடுத்த நிமிஷத்தில் எந்த இதையுமே அது காட்டாமல் அது தனியில் தானாகவே இருந்துக்கிடும், அவ்வளோதான்.
சரி. ஆமா ஆமா ஆமா.
அதே மாதிரி என்னன்னு சொன்னால் நீங்கள் மனசும் கூட எதையுமே பிடிச்சி வைக்காதபடி ஒரு ஃப்ரீ ஃப்ளோவில் இயங்கிட்டு இருக்குன்னு சொல்லி சொன்னால் அப்போ அதுவுமே வந்து அந்த கண்ணாடி மாதிரி மாறிடுது, அவ்வளோதான்.
ம். சரி.
அந்த கண்ணாடியினுடைய குவாலிட்டி மனசுக்கும் வந்துடுது அது.
ம்.
அதுக்குன்னு இது எந்த ஸ்டேட்டுமே கிடையாது பாருங்க. எந்த ஸ்டேட்டையுமே ரீட்டைன் பண்ணாமல் இருந்துட்டோம்னு சொல்லி சொன்னால் அந்த நிலைக்கு வந்துடுது. இப்போ நமக்கு வந்து செயல் நீட்டு சொல்ற, இப்போ வந்து இப்போ ரமணருடைய தியரியிலேருந்து வந்து கர்மாவை ஏற்றுக்கிடுறாரு.
சரி,
கர்மாவை ஏற்றுக்கிடும் பொழுது கர்மாவை வந்து எப்படி வந்தது? நம்ம பிராரப்தப்படி இயங்குதுன்னு சொன்னா பிராரப்தங்கிறது வந்து நாம செஞ்சதுதானே பிராரப்தம் மொழி, யாரோ ஒருத்தர் நமக்காக செலக்ட் பண்ணது இல்லல்ல.
சரி, இல்ல, இதுக்கு முன்னாடி பகவான் என்ன சொன்னதுன்னா, இந்த பிராரத்தம் சஞ்சிதம் ஆகாமி எதுவுமே, அதாவது அவர் அஜாந்தம் அப்படின்றத ஃபர்ஸ்ட் முதலே வலியுறுத்துறாரு.
ம்
எதுவும் தோன்றவும் இல்லை, இயங்கவும் இல்லை, மறையவும் இல்லை, உள்ளது உள்ளபடியே என்றென்றும் மாறாமல் மறையாமல் இருந்தபடிக்கே இருக்கிறது, அதுவே பிரம்மம், அதுவே நான் அப்படின்னு அந்த வாக்கியத்துல முடிச்சுட்டாங்க.
ம் ம் ம்
அதுக்கப்புறம் வந்து இந்த உலகம் உடல் அப்படின்னு இருக்கிற மாதிரி அவங்க சாதகர்கள் கேட்கிற கேள்விக்கு பதிலாக ஒரு பிராரத்தம் ஒன்று இருக்கு, ஆகாமி ஒன்று இருக்கு, சஞ்சிதமும் ஒன்று இருக்கு, அது பிராரம் நடந்துட்டு இருக்கு அப்படின்றது அதுக்கப்புறம் கீழே இறங்கி தான் அந்த விளக்கத்தை கொடுத்துருக்காங்க ஒழிய, அவங்க தன்னை அன்றி வேற எதுவுமே இல்லை, இருந்தபடிக்கு உள்ளது உள்ளபடியே உள்ளது, அதுவே நான், அதுவே பிரம்மஸ்வரூபம் அப்படின்னு அதோட நிப்பாட்டிட்டாங்க.
ம் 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 ம்
தன்னை அல்லாத அந்நியம் ஒன்றும் அறியார் அப்படின்ற மாதிரி எதுவுமே இல்லை, ஆனா எல்லாமே எனக்கு அந்நியமா எதுவுமே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க.
ம் ம்
அதுக்கப்புறம் இறங்கி வந்து இந்த சாதகர்கள் கேட்கிற கேள்விக்காக தான் அந்த பிராரத்தம், கஞ்சிதம், சஞ்சிதம், ஆகாமியம் சொல்லி அந்த கர்மத்தை சொல்லி, ஸோ அதுக்கப்புறம் அப்படியே ப்ராசஸா போயின்னு இருக்கு.
ம்
இல்லை, அதுல முதல்ல அவங்க பகவான் சொல்லும் போது அந்த உணர்வுல அந்த இறைநிலையே நீ, அதுவே நான் அப்படின்ற மாதிரி அந்த அதுலயே சொல்லி முடிச்சுட்டாங்க.
ம் ம்
அதுக்கப்புறம் சாதகர்கள் கேட்கிற கேள்விக்காக தான் அந்த மாதிரி கர்மத்தை பத்தியோ பக்தியை பத்தியோ எடுத்து சொல்றாங்க அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு நான் சொல்றேன்.
ம். இல்லை, அதாவது இப்போ எல்லாமே இறைவன்னுட்டு சொல்லும் பொழுது அந்த இறைவன் தான் எல்லாமா வெளிப்படும் பொழுது என்னன்னு சொல்லி சொன்னா எல்லாத்தையும் சமமா பார்த்துடுற மாதிரி ஆயிடுது பார்த்தீங்களா? எல்லாமே சமதிருஷ்டிக்கு வந்துடுது பார்த்தீங்களா?
அல்ல, அந்த எல்லாமே அப்படின்றது கூட அங்கேயுமே அது ஒரு லெவல்ல இறங்கி தான் அடிச்சுடுறாங்க.
ஆ
அதாவது உள்ளது அதாவது உள்ள பொருள் உள்ளதே உள்ளது அப்படின்னு அந்த ஒரு வாழ்க்கையிலே முடிச்சுட்டாங்க. அந்த எல்லாம் அப்படின்றதுக்கு அப்புறம் அந்த துவைதத்துல வரக்கூடிய அந்த மனம்னு எழுச்சி வந்ததுக்கு அப்புறம் தான் எல்லாமே அகந்தையின் விரிவே அனைத்துமாம் அப்படின்னு பகவான் சொல்லிடுறாங்க.
ஆ ம்
அந்த மனமின்றி உண்டோ உலகுன்னு ஒரு வரியில சொல்ற, மனம் இல்லாம இந்த உடலும் உலகமும் இல்லை.
ம்
மனம் இருந்தா தான் முதல்ல ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி மனம் வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த தேக அபிமானமும் உடலும் வந்துருது.
ம்
மனம் இல்லாத தூக்கத்துல எதுவுமே இல்லை, உள்ளது உள்ளபடியே தான் இருக்குது, அவ்வளவுதான்.
ம் ம்
அதுதான் இயல் நேச்சர் ஸ்டேட்டு.
ம்
இந்த மனமும் இந்த உடலும் உலகமும் காரணம் இந்த கவனமின்மை, அந்த அந்த தன்னிருப்புல இல்லாத தன்னிருப்பு அப்படின்னு நம்ம சொல்றது இங்க இந்த கவனம், அது எல்லாமே வந்து அந்த உணர்வு தன்மை தான். அந்த அதை எப்படின்னு சொல்றது ஒரு வாக்கியத்துல சொல்றதுக்காக அந்த உணர்வு, அறிவு, சொரூபம், இறைவன், கடவுள் எல்லாம் சொல்றது வைக்கிறது இயல்பு நேச்சர் ஸ்டேட்டுன்னு சொல்ற மாதிரி.
ம் ம்
அதுல வந்து அந்த அந்த கவனம், அந்த கவனம் அப்படின்னு சொல்றது விசாரம் அப்படின்னு சொல்றது ஒண்ணு. அது இல்லாத போதுதான் அந்த தோற்ற மாத்திரமான அந்த மனம் வந்து, அதான் மனமே அவங்க என்ன சொல்றாங்க, தோற்றம் மாத்திரமானதான். மனம் இருந்தாலும் இந்த உடலும் உலகமும் அந்த ஸ்கிரீன்ல தோன்ற பிரம்மத்துல தோன்றி மறையக்கூடிய ஒன்றுதான், மாறி மறையக்கூடியதான். அதனால அதுல இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காதீங்க தன்னை யாருன்னு விசாரிச்சு உணர்வாவே அறிவாவே ஆத்மஸ்வரூபமாவே இருங்க அப்படின்னு சொல்ல வராங்களே அப்படின்னு சந்தேகமா கேட்குது.
இல்ல, அதாவது
நாம இந்த அந்த கவனத்தை அதுல அதுல அதாவது அந்த ப்ராசஸ்ல இல்லாம நாம இந்த வெளிமுகமா அந்த தேகம் அபிமானம் இந்த உடல் உலகம் இதுல வந்து நம்ம அந்த பகிர்முகமா போயிடுறோமோ, நம்மளுடைய அல்டிமேட் எய்மை விட்டுட்டு வந்துடுறோமோ, அகம் முகம்னு பிரிச்சு இதை சரி பண்ண இதை சரி பண்ணாம போயிடுறோம், அதுல இதுல இந்த கவனத்தை இதுல வச்சிடுறோமோ அப்படின்னு தோணுதுன்றேன்.
அதாவது இப்போ நான் ஒரு முகாம் போன இடத்துல ஒருத்தர் நான் வாக்கிங் போன இடத்துல ஒருத்தர் ஒரு கேள்வி கேட்டார். என்ன கேட்டாருன்னு சொன்னால், அதாவது நாம் இப்போ இங்கே நல்ல இடத்துல இருக்கும் பொழுது நல்ல விதமான ஒரு உணர்வுகள் வருது, ஒரு மோசமான சூழ்நிலைகளில் மீட் பண்ணும் பொழுது மோசமான உணர்வுகள் வருது.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. சரி சரி
இது ஏன் நம்ம எப்பவுமே ஒரே மாதிரி நமக்கு அந்த உணர்வு இல்லாமல் போயிடுது என்ன சொல்லி ஒரு கேள்வி கேட்டார்.
சரி சரி
அப்போ என்னன்னு சொல்லி சொன்னால், இப்போ நம்ம ஒரு கண்ணாடி இருக்குது, ஒரு நிலக்கண்ணாடி இருக்குது.
சரி சரி
நிலக்கண்ணாடி முன்னால் வந்து யார் நின்னாலும் அவங்களுடைய இமேஜ் வந்து அந்த நிலக்கண்ணாடி காட்டுது.
சரி. ஆமா,
இப்போ அவர் போயிட்டாருன்னு சொன்னால் அடுத்தவர் இன்னொரு வந்தாருன்னு சொல்லி சொன்னால் ஏற்கனவே உள்ள இமேஜ் போயிடும், புது இமேஜ் வரும். அப்போ எந்தெந்த ஒரு சூழ்நிலை, அதே மாதிரி தான் என்னன்னு சொல்லி சொன்னால், எந்த சூழ்நிலையும் நம்ம எதிர்கொள்கிறோமோ அந்த எந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி ஒரு உணர்வு வந்து நம்முடைய மனசில் பிரதிபலிக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா. ம் ம் ம்.
இதுதான் நம்முடைய மனதினுடைய இயல்பு. அதுதான் இப்போ மனசுங்கிறதும் ஒரு கண்ணாடி மாதிரி தான்.
ஆமா.
அந்த கண்ணாடியில் வந்து நம்ம எந்த சூழ்நிலையை எதிர்கொள்கிறோமோ அந்த சூழ்நிலை அப்படியே பிரதிபலிக்கும்.
சரி சரி
ஆனால் இப்போ என்னன்னு சொல்லி சொன்னால், சில உணர்வுகள் நம்மளை வந்து பாதிக்கிற மாதிரி இருக்குது, சில உணர்வுகள் நம்மளை விட்டு போக மாட்டேங்குது.
சரி சரி.
அப்போ இது என்னன்னு சொல்லி சொன்னால், இப்போ இது வந்து கண்ணாடியில் உள்ள குற்றமா இல்லை அந்த கண்ணாடியில் தோன்றக்கூடிய இமேஜில் உள்ள குற்றமா?
இமேஜில் உள்ள
இமேஜில் உள்ள குற்றம். அப்போ அந்த இமேஜில் உள்ள குற்றம் வந்து அது என்ன ஆயிருச்சுன்னு சொன்னால், அந்த இமேஜில் வந்து எப்படி இருந்தால் கரெக்டாக இருக்கும்னு சொன்னால், அந்த கண்ணாடி லெவலுக்கு அந்த இமேஜும் போயிட்டுன்னு வச்சுடுங்க.
சரி. ம்.
இப்போ கண்ணாடி வந்து என்னன்னு சொல்லி சொன்னால், உதாரணமாக என்னன்னு சொல்லி சொன்னால், ஒரு கண்ணாடி வந்து எப்போவுமே இமேஜை மாற்றிக்கிட்டே இருக்குது பார்த்தீங்களா? என்ன ஒரு எது எது தோன்றுதோ அதுக்கு தகுந்த மாதிரி மாறிக்கிட்டே இருக்குது.
ஐயா, இந்த இடத்துல ஒரு கொஞ்சம் குறிக்கிறேன், மன்னிச்சுக்கோங்க.
ம் ம்
அதாவது எப்படி அந்த பிம்பத்தை நான் என்ன சொல்ல வரேன், அந்த கண்ணாடியில தோன்றக்கூடிய பிம்பம் கண்ணாடி மாதிரியே இருக்கணும்னு எதிர்பார்த்து பண்றதை விட கண்ணாடியே நான் உணர்ந்துட்டோம்னா அந்த ஆத்மஸ்வரூபமான நானே நான் உணர்ந்தாச்சுன்னா இதுல வரக்கூடிய இன்பம் தோற்றம் மாத்திரமான விகாரமா இருந்தாலும் சரி, சந்தோஷமா இருந்தாலும் சரி, அது அந்த கண்ணாடியை எப்படி பாதிக்காதோ அது மாதிரி ஆத்மாவாகி என்ன பாதிக்கலேன்னு உணர்ந்தாச்சுன்னா போதுமே, அந்த பிம்பத்தை கரெக்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லையேன்னு சொல்ல வரான்.
ம் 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 ஆமாம், நீங்கள் சொல்கிறது நான் கணக்குக்கு எடுத்துக்கிடுறேன். நான் சொல்லி முடிச்சதுக்கப்புறம் இதை இணைச்சி பார்ப்போம்.
சரிங்க சரிங்க.
அதாவது இப்போ வந்து அந்த இமேஜ் வந்து தன்னை வந்து என்னன்னு சொல்லி சொன்னா அந்த கண்ணாடியினுடைய ஸ்டேட் என்னன்னு சொல்லி சொன்னா எந்த இமேஜையும் பிடிச்சு வைக்கிறது இல்லை.
இல்ல.
அது வந்து என்னன்னு சொன்னா அந்த இமேஜ் மாறிட்டே இருக்கு. எது எது தோணுதோ அந்த அந்த நேரத்துக்கு அதுக்கு தோணுது, அடுத்த நேரத்துல அடுத்த இமேஜுக்கு போயிடுது.
சரி
ஆனா மனசுல என்னன்னு சொல்லி சொன்னா சில உணர்ச்சிகள் வந்து இதை பிடிச்சு வச்சுக்கிடுது, சில உணர்ச்சிகளை வேண்டான்னு பிடிக்குது.
சரி சரி சரி
அப்போ சில உணர்ச்சிகளை வேணும்னு பிடிக்கும் பொழுது என்ன ஆயிருன்னு சொன்னா அப்போ வேணும்னு எதையாவது ஒன்று வைக்க ஒரு எந்த இமேஜ் ரிட்டர்ன் ஆச்சுனாலுமே அதனுடைய அந்த கண்ணாடி மாற உள்ள தன்னக்கூடிய தன்மை போய் அந்த ஒரிஜினல் இன்னோசன்ஸ் போய் ஒரு கன்னிங்னஸ் அங்கே ஃபார்ம் ஆயிடுது.
சரி சரி. ம். ஆமா ஆமா.
அப்போ உண்மையில எது பிரச்சனை இருக்குன்னு சொன்னால் அந்த கன்னிங்னஸ் தான் அங்கே பிரச்சனையாக இருக்குது.
ம்
இப்போ என்னன்னு சொல்லி சொன்னால் இப்போ அந்த இமேஜ் வந்து உண்மையில எப்பவுமே வந்து என்னன்னு சொல்லி சொன்னால் மொமெண்ட்ரியாக இருந்துன்னு வச்சுக்கோங்க. எந்த இமேஜுக்குமே இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கலன்னு சொல்லி சொன்னால் உண்மையிலே எல்லா இமேஜும் தானாகவே மறைஞ்சு போயிட்டு இருக்கு.
ம். சரி.
நாம் என்ன பண்ணிடுறோம், சில இமேஜை நம்ம வந்து ரீட்டைன் பண்ணுறதுக்குள்ள முயற்சினால தான் என்ன பண்ணுதுன்னு சொன்னால் அந்த இமேஜை வந்து தேவையில்லாத பிரச்சனையை சந்திக்குது.
கண்டிப்பா. ஆமா. ம்
அப்போ அது கண்ணாடியினுடைய இயல்பு எப்போ மாறுதுன்னு சொல்லி சொன்னால் நம்முடைய அக முயற்சினால தான் அது மாறுது.
ம் ம் ம்
அப்போ அது அக முயற்சிங்கிறதே தவறானது. எந்த முயற்சி பண்ணாலுமே அது அந்த இமேஜை இன்னும் கொஞ்சம் பலப்படுத்திடுது.
ம் ம்
இப்போ இது வந்து அந்த இமேஜை வந்து நான் வந்து கண்ணாடியாக மாறணும்னு நினச்சா கூட என்னுடைய உண்மையான இயல்பு கண்ணாடி இயல்பு, நான் கண்ணாடியாக மாறணும்னு நினைக்கிறது கூட அது ஒரு அகமுயற்சி தான் அது.
ம் ம் ம். நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா.
அதனால என்ன சொல்லி சொன்னால் அங்கே என்னன்னு சொல்லி சொன்னால் அது வந்து எந்த நிமிஷத்தில் எது வருதோ அந்த வினாடி இருக்கணும், அடுத்த நிமிஷத்துல அது இல்லாமல் போயிடணும், அவ்வளோதான்.
சரி. ம்
அதான் உண்மையிலேயே அப்படி தான் இருந்துகிட்டு இருக்கு. நம்ம மனதினுடைய இயக்கமே வந்து அது மொமெண்ட்ரியாக தான் இயங்கிட்டு இருக்கு.
ம்
நாம தேவையில்லாமல் அதை வந்து அதை சரி பண்ணுறதுக்குள்ள முயற்சியில் நம்ம இறங்கிடுறோம்.
ம். அதான் இறங்க வேண்டான்றேன் நான்.
ஆமாம், இப்போ நீங்கள் வந்து நம்ம வந்து நம்ம நம்ம நிஜஸ்வரூபம் ஆன்மஸ்வரூபம்னு சொல்லும் பொழுதுமே கூட என்னன்னு சொல்லி சொன்னால் நம்ம எதையோ ஒரு ஸ்வரூபத்தை நம்ம மனசு தானே கற்பனை பண்ணுது.
ஆ நிச்சயமா.
அது கற்பனை பண்ணி அதை நான் ரீட்டைன் பண்ணுவேன்னு சொல்லி தனக்குன்னு சொல்லி ஒரு ஸ்டேட்டஸை மெயின்டைன் பண்ணுது பார்த்தீங்களா?
ம்
நம்ம எதையுமே மெயின்டைன் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம என்ன ஸ்டேட்டையும் மெயின்டைன் பண்ண வேண்டியது இல்லையா? நம்ம வந்து ஆன்மான்னு சொல்கிறதுமே கூட ஒரு ஸ்டேட்டை மெயின்டைன் பண்ணுற மாதிரி ஆயிடுதுல்ல. அது வந்து மெயின்டைன் பண்ணுறது எதுங்க, நம்ம மனசு தான் நம்ம மெயின்டைன் பண்ணுது. இப்போ நம்ம அது நேச்சுரலாக எது வருதோ அது வந்துட்டு போயிடுதுன்னு சொல்லும் பொழுது அடுத்த நிமிஷம் அது காணாமல் போயிடுதுல்ல. ஒரு இல்லாத ஒன்றுக்கு நாம் இருப்பிடம் ஏன் கொடுப்பானே? இப்போ நாம் என்னன்னு சொல்லி சொன்னோம், உண்மையிலே என்னன்னு சொல்லி சொன்னால் நம்ம மைண்டுங்கிறதே வந்து லிபரேட்டட் ஸ்டேட்டில் தான் இருக்குது.
ம் ம்
நாம் எதையோ ஒன்று ஒரு ஸ்டாண்டை மெயின்டைன் பண்ணணும்னு நினைக்கும் பொழுது தான் நம்ம பிடிச்சி வைக்கிறதுனால தான் பந்தமாகுது.
ம்
நீங்கள் விட்டுட்டீங்கன்னா விடுதலையில் இருக்குது. பிடிக்க பிடிக்க அது வந்து பந்தமாகிட்டே இருக்குது. நாம் ஏதோ ஒரு வகையில் அது பிடிக்கிற ஒரு தன்மையில் ஏங்கிட்டு இருக்கு. பற்றி பிடிக்கிற தன்மையில் ஏங்குறதுனால தான் அது பந்தத்தோடு ஏங்கிட்டு இருக்கு.
ம்
நீங்கள் விட்டுட்டீங்கன்னா விடுதலையோட ஏங்கிட்டு இருக்கும்.
ம்.
அது விடுதலையோட ஏங்குறது தான் உண்மையிலே ஆன்மஸ்வரூபங்கிறது. விடுதலையோட ஏங்குறது தான் ஆன்மஸ்வரூபம்னு சொல்லி சொன்னாலே அது ஏதோ ஒன்று தன்னை ஆன்மான்னு சொல்லி கற்பிச்சுக்கிட்டு இருக்கிறது இல்லை.
நிச்சயமா. ம் ம்
அது நான் ஆன்மா தான் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது.
ம். இல்லை. சரி.
எதையுமே பிடிக்காம இருந்துன்னு சொன்னால் அது ஆன்மாவாக தான் இருக்குது.
நிச்சயமா நிச்சயமா சரிதான்.
அது ப்ராக்டிக்கலாக ஆன்மாவாக இருக்கிறது தான். அப்படி நம்ம வந்து தியரிட்டிக்கலாக ஆன்மாவாக இருக்கிறதுனா தான் நான் எதையோ பற்றி பிடிக்கிறேன், என்னை ஆன்மாவுன்னு புரிஞ்சுக்கிறேங்கிறதெல்லாம் வந்து தியரிட்டிக்கலாக ஆன்மாவாக இருக்கிறது.
ம்
நம்ம விட்டுட்டீங்கன்னு சொன்னால் நேச்சுரலாக அதனுடைய இயற்கை சுரூபமே ஆன்மா தான்.
நிச்சயமா நிச்சயம்.
மற்றபடி மனசுன்னு சொல்லி சொன்னால் அது பொய்ன்னு சொல்கிற காரணம் என்னன்னு சொன்னால் அது ஒன்று ஒரு பெர்மனண்ட்டாக ஒன்றும் அங்கே கிடையவே கிடையாது.
சொல்லுங்க.
நான் அது வந்து போயிடுது ஒரு நிழல் மாதிரி.
கண்டிப்பா. ம்
நிழல்ங்கிறது வந்து உண்மை இல்லைன்னு சொல்லி சொன்னால் அது வந்து அங்கே ஒன்றுமே இல்லை, ஏன்னா இருக்கிற மாதிரி ஒரு தோற்றம் இருக்குது, அவ்வளோதான்.
ம் ஆமா ஆமா.
அந்த மாதிரி மனசு நீட்டிச்சில் அங்கே பெர்மனண்ட்டாக ஒன்றும் கிடையாது. ஆனால் ஒரு இருக்கிற மாதிரி ஒரு தோற்றம் இருக்குது.
சரி,
அந்த இருக்கிற தோற்றம் வந்து எப்போ முக்கியத்துவம் வருதுன்னு சொன்னால் அதில் எதையோ ஒன்று வைக்கிறதுக்கும் எதையோ ஒன்று அப்புறப்படுத்துறதுக்கும் போராடுறதுனால அதுக்கு வந்து நமக்கு ஏதோ ஒரு ரியாலிட்டி அது வந்து அட்டைன் பண்ணிடுது.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆ ஆ
இப்போ நான் வந்து ஆன்மாவை தெரிஞ்சுக்கிடணும், ஆன்மாவில் நான் இருக்கணும்னு சொன்னாலுமே கூட என்ன ஆயிருந்துன்னா பழையபடி அந்த நிழலுக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்துட்றோம்.
கரெக்ட், தேவையில்லை. ஆன்மாவாக இருக்கணும் அப்படின்னு இந்த கருத்தை நான் சொல்ல வலியுறுத்தல.
ம்
ஆன்மாவே நான் உணரணும், ஆன்மாவே நான் உணரலாம், ஆன்மாவா ஆயிரணும்.
ம் இல்லை நான் சொல்லி இல்லை ஆன்மாவே நான் உணரணும்னு சொல்லி கூட அதுக்கு அந்த வேலையை கூட எடுக்க வேண்டிய அவசியம் இல்லைல்ல. அதுக்கு வேலையை எடுத்தாலுமே அது வந்து தன்னை உறுதிப்படுத்துகிற மாதிரி ஆயிருதுல்ல. அந்த நிழலே வந்து நான் என்னை வந்து ஆன்மாவாக எடுத்துக்கிடணும்னு சொல்லும் பொழுதே ஒருத்தர் அங்கே இருக்கிறத உறுதிப்படுத்துகிற மாதிரி ஆயிருது பார்த்தீங்களா? அங்கே ஒன்றும் மூமெண்ட் பை மூமெண்ட்டாக காணாமல் போயிடுறாருலங்க.
சரிதான் கரெக்ட்.
ஏன் ஒருத்தருக்கு ஏன் பெர்மனன்ட் ஏன் கொடுப்பானே, வர்றதெல்லாம் காணாமல் போயிடுது.
சரிதான் சரிதான்.
நான் என்னை ஆன்மாவாக எடுத்துக்கிடணும்னு சொல்லும் பொழுது எப்படி சொல்கிறவர் அங்கே உட்காந்துடுறாரு அவர்.
ம் ம்
அதனால அங்கே ஒன்றுமே நம்ம சொல்ல வேண்டியதில்லை, எப்படி வேணாலும் எடுத்துக்க வேண்டியதில்லை.
ம்
அது வந்து அதுவாக இயங்குது, நமக்கு அங்கே வேலையே இல்லை, அவ்வளோதான்.
கரெக்ட், அவ்வளோதான்.
அப்போ அண்டர்ஸ்டாண்டிங்கோட வந்து நம்ம அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணுறதோட முடிஞ்சிடும்.
சரிதான்.
அங்கே செயலுக்கு அங்கே வேலையே கிடையாது. நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டா போதும், அவ்வளோதான்.
நிச்சயமா. ம் சரிதான் சரிதான்.
இப்போ நீங்கள் சொல்கிறதுமே கூட என்னன்னு சொல்லி சொன்னால் எல்லாம் ஆன்மாதானிட்டு எடுத்துட்டோம்னு சொல்லி சொன்னால் அந்த அண்டர்ஸ்டாண்டிங் போதும்.
சொல்லுங்க.
எல்லாமே ஆன்மாதான்னு சொல்லி சொன்னால் அப்போ நான் இருக்கிறது ஏங்குறதும் ஆன்மா தானே, அவ்வளோதான்.
ஓ இல்லை, சரிதான் சரிதான்.
இப்போ அங்கே எல்லாமே வந்து டோட்டலாக அதுவாகிடுது. அது வந்து அது கூட நம்ம வந்து ப்ராக்டிஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை.
ஆ சரி, தேவையில்லை.
நம்ம ஆன்மா தான் ஆன்மானே சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை.
இல்லை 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 இல்லை, பாஸ்கர் பாஸ்கர்னு சொல்ல தேவையில்லை.
எல்லாமே ஆன்மாதான்னு சொல்லும்போது
அது மாதிரி நீங்க நான் ஆன்மா ஆன்மா நான் தான் ஆன்மா நான் தான் ஆன்மான்னு சொல்லணும் அவசியமும் இல்லை.
ஆமாம் சொல்லணும் அவசியம் இல்லை. உண்மையிலே நான் ஆன்மாவை தவிர வேற வெளிப்பாடே கிடையாது. ஏன்னா இது வந்து ஒரு நிழல்னு சொல்லி சொன்னாலே அது வெளிச்சத்தினுடைய வெளிப்பாடு தானே.
சரிதான். ம்
அதனால அந்த வெளிச்சம் தானே நிழலுக்கு காரணமாக இருக்குது. அதனால அந்த வெளிச்சம் அந்த நிழல் வந்து நான் தான் வெளிச்சம் வெளிச்சம் எல்லாம் சொல்ல வேண்டியது இல்லை.
சரிதான் சரிதான்.
உண்மையிலே வெளிச்சம் தான் காரணம்.
இல்லை இல்லை, உண்மைதான்.
நான் வெளிச்சம் தானே சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது அது.
சரி.
ஆனால் என்னன்னு சொன்னால் நம்ம எதையோ ஒன்று வந்து எதையோ சொல்கிறது மூலமாக எதையோ அடையணும்னு ஒரு ஒரு இம்பல்ஸ் அங்கே வந்துட்டுன்னு சொன்னால் அது என்ன ஆயிருன்னு சொன்னால் நம்ம அந்த நிழல்ங்கிறது வந்து இன்னும் கொஞ்சம் உறுதிப்பட ஆரம்பிச்சிருது.
ஆ
அது வந்து கொஞ்சம் ஸ்ட்ரென்தன் ஆயிடுது, அவ்வளோதான்.
கண்டிப்பா கண்டிப்பா. சரிதான்.
அப்போ அது வந்து எப்போவுமே ஆமாம் அப்போ அது லிக்விட் ஸ்டேட்டில் இருந்துட்டான்னா அது நேச்சுரல் ஸ்டேட்டாக இருக்குது.
அடையறன்ற அந்த எண்ணமும் தேவையில்லை.
இப்போ நம்ம வந்து இந்த அகம்புறம்னு சொல்லி பிரிக்கிற காரணம்னு சொல்லி சொன்னால் இப்போ இது எல்லாமே அகத்தோட சேர்ந்ததுதான்.
ம். சொல்லுங்க.
இப்போ நம்ம சாஸ்திரங்களே என்னன்னு சொன்னால் நம்ம அகத்தளவில் வந்து நாம் வந்து சத்திய அம்சமாக நாம் இருக்கிறோம்.
ம்.
நம்ம தான் அகங்கிறது வந்து நம்ம சத்தியத்தை பொறுத்தளவில் நாம் வந்து பிரம்மஸ்வரூபம் அல்லது ஆன்மஸ்வரூபம், அது நம்ம சத்திய நிலை அது. ஆனால் விவகாரிய நிலைங்கிறது தான் வந்து அங்கே தர்மம்னு சொல்கிறாங்க.
சரி
அதனால நம்ம சாஸ்திரங்கள் வந்து வெளியே நம்ம செயல்பட வேண்டியதில் தர்மத்தோட செயல்படணும்.
சரி
அதுதான் சத்தியம் வத தர்மம் சரன்னுட்டு சொல்லி அப்படி சொல்கிற காரணம் அதுதான். நம்ம
சரி சரி
செயல்படுறதுக்காக நாம் வந்து இப்போ நீங்கள் வந்து ஒரு கடை வச்சிருக்கீங்கன்னு சொன்னால் எல்லாமே பிரம்மம் தான், எல்லாமே போடுதான்னு சொல்லி சொன்னீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு செயல்படவே முடியாதுல்ல அது.
சரி. வாஸ்தவம் தான்.
அப்போ செயல்படுறதுங்கிறது வந்து ஒரு அதுக்கு அங்கே முறைமைப்படுத்தணும், நம்ம சிந்திக்கணும், செயல்படணும், நான் எல்லாத்தையும் ஒன்றா எடுத்துக்கிடணும், எது எப்படி இருந்தாலும் ஓகே, எல்லாம் பிரம்மம் தான்னுட்டு சொல்லி அந்த ஒரு கான்செப்ட் எடுத்துட்டீங்கன்னு சொல்லி சொன்னால் அது ப்ராக்டிக்கல் அப்ளிகேஷனுக்கு சரியாக வராது.
சரி. ம் ம்
அப்போ நீங்கள் ப்ராக்டிக்கலாக நீங்கள் அறிவை பயன்படுத்தி செயல்படுங்க.
ம் ம்
அந்த அறிவை வந்து எதுக்கு பயன்படுத்த வேண்டாம்னு சொல்லி சொன்னால் நம்ம மனசை சரி பண்ணணும்னு சொல்லி நம்ம பயன்படுத்த வேண்டாம், அவ்வளோதான்.
ம் ம்
செயலுக்கு அறிவு, மனசுக்கு அறிவு வேண்டியதில்லை.
ம் ம் ம்
மனசு வந்து நேச்சுரல், அவ்வளோதான். மனசு வந்து நேச்சுரல் அவுட்டாக இருந்துச்சுன்னா அதுவே நேச்சுரலாக செயல்.
ம் ம். நல்லா வழக்கங்க. ரொம்ப சந்தோஷம் உங்கள்கிட்ட ரொம்ப நாள் பேசுனது. நன்றிங்க.
சரியா, சரி.
இன்னொரு சந்தர்ப்பத்தில் பேசுகிறேங்க.
இன்னொரு சந்தர்ப்பம் பேச.
நன்றி.